Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில பிரச்சார பிரிவின் தலைவர் திரு குமரி கிருஷ்ணன் அவர்கள். அவர்களை வரவேற்று நம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், ஆம் ஆத்மி பார்ட்டியினுடைய ராஜ்யசபா எம்பியான சுவாதி மாலிவால் அவங்கள வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலோட பிஏ திவக் குமார் அவங்க வந்து அடிச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு எழுது. ஏன் உள்ளுக்குள்ளேயே ஏன் சார் இந்த மாதிரிலாம் நடந்துக்குது அவங்களுக்குள்ள?
அடிச்சிருக்காங்கன்னா ரொம்ப கடுமையாக கன்னத்தில் ஏழு எட்டு முறை அடித்தார், மார்பில் மிதிச்சார், வயிற்றுல மிதிச்சார் அப்படின்னு அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இது உண்மைதானாங்கிறதுக்காண்டி மருத்துவ பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அம்மா எங்கெல்லாம் அடித்தாருன்னு சொல்கிறாங்களோ மிதிச்சாருன்னு சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் உள்காயம் இருக்குது அப்படின்னுட்டு சர்டிஃபை ஆகிருக்கு. மருத்துவர்கள் உள்காயம் இருக்குது. நான் வீடியோவில் பார்த்தேன், நடக்க முடியாமல் நடந்து நடந்து வர்றாங்க. இவங்க வந்து கெஜ்ரிவாலோட துவக்க காலத்திலிருந்து கூடவே இருந்தவங்க. கெஜ்ரிவாலை நான் பார்த்துருக்கேன். அண்ணா ஹசாரே போராட்டம் நடத்தினார், ஊழலுக்கு எதிராக போராட்டம் நடத்தினார் அண்ணா ஹசாரே. ஊழல்வாதிகளை, அரசியல் ஊழல்வாதிகளை கண்டிக்கிறதுக்கு சட்டம் வேணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அவர் போராட்டம் நடத்தினார். உண்ணாவிரதம் இருந்தார். ஒரு முப்பது நாள் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தார். முப்பது நாள் தொடர்ந்து உண்ணாவிரதம் இருந்தார். அவர் அந்த உண்ணாவிரதத்துக்கு கூட ஏற்கனவே வீட்டில் உண்ணாவிரதம் இருந்து பயிற்சி பெற்று வந்ததாக சொல்கிறாங்க. ராம்லீலா மைதானத்தில் டெல்லியில் பெரிய ஒரு லட்சம் பேர் கூடியிருந்தாங்க. அங்கே அவர் உண்ணாவிரதம் இருந்தார் தொடர்ந்து. அப்போ காங்கிரஸ் அரசு நடந்துட்டு இருந்தது. அரசுக்கு எதிராக, அரசியல்வாதிகளுடைய ஊழலுக்கு எதிராக குரல் கொடுத்தாரு அண்ணா ஹசாரே. அப்போ இவர் கெஜ்ரிவால் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஒரு சின்ன பேக்கு அப்படி இதில் வச்சுருப்பார், கை எடுக்கலை, ஒரு பேக்கை வச்சுக்கிட்டு அண்ணா ஹசாரே கூடவே போவார், பின்னாடி போய் நிற்பார். அப்படி அண்ணா ஹசாரேக்கு ஒரு உதவி மாதிரி, ஒரு எடுபடி மாதிரி, ஒரு சேவை செய்கிற மாதிரி அப்படி அப்படி கூடவே இருந்தார். அவர் கொஞ்சம் வயசானவர் அண்ணா ஹசாரே, இவர் கொஞ்சம் இளம் வயசு. அதனால் இவர் அவர் அப்படி கூடவே போனார். அந்த அம்மா வந்து அந்த காலத்தில் இருந்து இவர் அவர் கூடவே போய்கிட்டு அந்த ஊழல் எதிர்ப்பு, ஊழலுக்கு எதிரான அரசியல், ஊழலுக்கு எதிரான போராட்டம் அப்படி தான் ஆரம்பித்தார் கெஜ்ரிவால் அண்ணா ஹசாரே மாதிரி. அண்ணா ஹசாரே இப்போ எப்படி இருக்கார்? இப்பவும் ஊழலுக்கு எதிரான பேச்சுக்களை பேசிக்கொண்டு செயல்பாடுகளை நடத்தி கொண்டு தான் இருக்கிறார். இவர் அண்ணா ஹசாரே அரசியல் கூடாது, அரசியலில் ஊழலை எதுக்கணும்னாரு. இவர் அண்ணா ஹசாரே கிட்ட இருந்து மூஞ்ச காட்டி அப்படி அப்படியே டிவியிலெல்லாம் உங்களை மாதிரி வருவாங்கல்ல அங்கே போராட்டம் நடக்கும்போது அங்கே எல்லாம் டிவியை மூஞ்சி காட்டி நாலு வார்த்தை பேசி நான் தான் சார் கூட இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு பப்ளிசிட்டி ஆகி அப்புறமா அண்ணா ஹசாரேயை தூக்கி மிதித்து தள்ளிக்கிட்டு அரசியல் கட்சி ஆரம்பித்தார். அண்ணா ஹசாரே சொன்னார், அரசியல் கட்சி வேண்டாம், நீ பண்ணாதன்னார். இல்லைங்க, அது வயசு, அதுக்கு விவரம் தெரியாது, நான் அரசியல் கட்சி ஆட்சி நாட்டையே பிடிச்சிருவோம் அப்படின்னாரு.
அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கும் போதே, அவர் அண்ணா ஹசாரே கூட சுற்றிக்கிட்டு திரியும் போதே இந்த அம்மா சுவாதி, இந்த சுவாதி அம்மா அவருக்கு அப்போவே தெரியுமா. ஏன்னா இவங்களும் அந்த மாதிரி ஊழலை எதிர்த்து போராடிட்டு இருந்தவங்களா இருக்கலாம். அப்போவே அந்த இயக்கத்தில் இவங்க இருக்காங்க, ரொம்ப நாளாக இருக்காங்க இவங்க. அவங்கள கெஜ்ரிவால் ஆம் ஆத்மி கட்சி ராஜ்யசபா எம்பியாக ஆக்கியிருக்கு. ராஜ்யசபா எம்பி அவங்க. அவங்க ம முதலமைச்சர் தான் கெஜ்ரிவால். ஜெயிலேருந்து வந்திருக்கார், தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கார். இவங்க கட்சி தலைவருக்கு வீட்டுக்கு போயிருக்காங்க.
கெஜ்ரிவால் கூட.
ஆமாம், அந்த பியா அந்த உதைச்சவர் கெஜ்ரிவால் கூடவே இருப்பாராம். கூடவே இருந்து இந்த ஊழலெல்லாம் பண்ணாங்க பாருங்க.
மதுபான கொள்கை
ஆ, மதுபான கொள்கை ஊழல். கொள்கைன்னா மதுபானம் விநியோகம் பண்ணக்கூடிய கான்ட்ராக்டர்ஸுக்கிட்ட, ஒப்பந்ததாரர்கிட்ட அதிகமான தொகையை லஞ்சமாக பெறதுக்காக கொள்கையில் ரிலாக்ஸ் பண்ணாங்க. அதாவது இருபத்தொரு வயசுக்கு மேலே குடிக்கக்கூடாது, இருபத்தஞ்சி வயசுக்கு கீழே குடிக்கக்கூடாதுன்னு இருந்ததை பதினெட்டு வயசாக குறைச்சி குறைக்கிறது. பத்து மணி வரைக்கும் தான் கடை திறந்து இருக்கலாங்கிறத அதிகாலையில் மூணு மணி வரைக்கும் திறந்துருக்கலாம்னு சொல்கிறது. ஒரு வார்டுக்கு ரெண்டு அதிகமான கடை திறந்துக்கலாங்கிறது. இப்படி இந்த கொள்கையில் கொஞ்சம் ரிலாக்ஸ், கொஞ்சம் தாராளம் தாராளம் பண்ணிக்கிட்டு அந்த மதுபான வியாபாரிகளிடம் கையூட்டு வாங்கினார். கையூட்டு வாங்கினதை கையும் களவுமாக பிடிக்கலை, ஆனால் கையூட்டு வாங்கி அந்த காசை பேங்கில் போடுறாரு பாருங்க. பேங்கில் போட்டு ஒரு அக்கௌண்ட்டுக்கு மாத்துறாரு பாருங்க, மணி டிரான்ஸ்லேஷன். அப்போ இந்த ஐநூறு கோடியை போட்டு மாற்றிருக்கீங்களே, இந்த பணம் ஏது உங்களுக்கு அப்படின்னுக்கிட்டு இடி இன்வெஸ்ட்மெண்ட் டைரக்டரேட்லேருந்து கேள்வி. முதல்ல பேங்க்லேருந்து கேள்வி வரும். பேங்கு இந்த தகவலை அவங்களுக்கு அனுப்பிடுவாங்க. அப்போ அவங்க வந்து கேட்பாங்க, இந்த மணி டிரான்ஸ்லேஷன் எப்படி? அப்போ அந்த அஞ்சூறு கோடி உங்களுக்கு எப்படி கிடைச்சிது? அஞ்சூறு கோடிங்கிறது ஒரு உதாரணமாக சொல்கிறேன், எப்படி கிடைச்சிது, இதுதான் கேள்வி. இது இப்படி கிடைச்சின்னு சொன்னோன்னா அந்த பேப்பரை கொடுத்தா அவங்க அதை பார்ப்பாங்க. ஆ சரி, ஓகே, முடிஞ்சு போச்சு, கேஸ் கிடையாது, கேஸ் கிடையாது.
வரி கட்டியிருக்காங்களா? ம்
அப்படி இருந்தால் கேஸ் கிடையாது.
ம்
இது இப்படி கிடைச்சதுன்னு சொன்னால் கேஸ் கிடையாது. இவர் இந்த மது வியாபாரிகள்கிட்ட கையூட்டு வாங்கினது, லஞ்சம் வாங்கினது, அதை எப்படி அவர் சொல்லுவார்? இது லஞ்சம் மோகமாக்கப்பட்டது, லஞ்சம் சார் அப்படின்னா லஞ்சம் ஓகே அப்படின்னு இடியில் போடுவாங்களா? போட மாட்டாங்க. லஞ்சம்னா உடனே கூப்பிட்டு விசாரணை பண்ணுவாங்க. அதுதான் மணி டிரான்ஸ்ஃபர் ஆனதில், மணி டிரான்ஸ்லேஷனில் மாட்டிக்குது, அதுதான் குற்றம். இவங்க லஞ்சம் வாங்கினதை கையோட பிடிக்கலை, லஞ்ச ஒழிப்புத்துறை பிடிக்கலை, டிரான்ஸ்லேஷனில் பிடிச்சிருக்காங்க.
டிரான்சாக்ஷனில் தான்.
அதான் இன்வெஸ்ட்மெண்ட் டைரக்டரேட்டு பிடிச்சிருக்காங்க பிடிச்சிருக்காங்க பிடிச்சி அவர் ஜெயிலுக்கு போயிட்டார். இப்போ ஜெயிலேருந்து இடைக்கால ஜாமீனில் தான் வந்திருக்காரு.
சும்மா தேர்தல் பிரச்சாரம் பண்ண ஐயா அப்படின்னு கேட்டதுனால சரி அப்போ போய் பண்ணிட்டு வந்துடுங்க, ரெண்டாம் தேதி உள்ளே வந்துடணும், ரெண்டாம் தேதி ஜெயிலில் வந்து ஆஜராகணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஜூன் ரெண்டு.
ம்.
அப்போ அம்மா இது நடக்கும்போது இந்த அம்மா இருக்காங்க, இந்த சுவாதி சுவாதி தான் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல.
ம். ம்.
நாமளுக்கு நமக்கே எல்லா தகவலும் வந்திருக்கு, நம்ம டிவியில் பேசிகிட்டு இருக்கோம்ல, சுவாதிக்கு தெரியும்ல என்ன விஷயமா கெஜ்ரிவாலை பார்க்க போனாங்க, அதெல்லாம் அவங்க சொல்லலை சொல்லலை.
ம்.
ஆனால் ஒன்று சொல்லியிருக்காங்க, கன்னத்தில் ஆறு ஏழு முறை அடித்தார், ஏழு எட்டு முறை வயிற்றுல மிதிச்சார், மார்பில் மிதிச்சார்.
ம்.
அப்போ வயிற்றுலே மார்பிலே மிதிக்கிற அளவுக்கு அந்த பிஏ கூட இந்த கெஜ்ரிவால் இந்த கைவிட்டு வாங்கினார்களே, அப்பெல்லாம் கூட இருந்தவர், அவர் மேலேயும் வழக்கு இருக்கான், விசாரணை இருக்குது அப்படி. அப்போ இந்த விஷயம் தெரிஞ்சவர் அவர். இந்த சுவாதிக்கு இந்த விஷயம் எப்படி தெரியும்? கைவிட்டு வாங்கும்போது பார்த்தாங்களா? சுவாதி அதை கண்டிச்சாங்களா? அதெல்லாம் நமக்கு தெரியாது. ஏன் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு பிஏ இந்த அம்மாவை தாக்குனாரு அது தெரியல. தாக்குதல் பலமாக இருக்கு, பலமாக கண்ணு அவ்வளோ ஏழு எட்டு முறை அரைஞ்சாரு, மார்புல மிதிச்சாரு அப்படின்னா அது உக்கிரமான ஒரு விஷயம். அப்போ அவர் கன்னத்தில் ஏழு எட்டு முறை அரைகிறதுக்கு முன்னாடி, மார்புல மிதிக்கிறதுக்கு முன்னாடி என்ன நடந்தது, இந்த அம்மா என்ன பேசினாங்க, அவர் என்ன சொன்னார், இது இந்த அம்மாவும் சொல்ல சொல்லலை.
கம்ப்ளைண்ட் பண்ணும்போதும் சொல்லலை.
அடிச்சிட்டாருன்னு தான் சொல்கிறாங்க.
அது விசாரணையில தெரிய வராதா சார்? என்ன பண்ணா?
வரும், இனிதான் வரும்.
ம்.
இது நடந்து ரெண்டு நாள் தானே ஆகுது, இனிதான் வரும். அடிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அடித்தது உண்மையா நீங்கிட்டு சோதனை பண்ணி பார்க்கும்போது உள்காயம் இருக்குது, அடித்தது உண்மை. அவர் போலீஸ்கிட்ட வர மாட்டேங்கிறார், அடித்தவர். அவர் எஸ்கேப் ஆள்.
ம்.
ஒரு தகவல் வந்திருக்கு நேற்று முன்தினம், அவர் கெஜ்ரிவால் கூட இருக்கார் அப்படி. போலீஸை பொறுத்த மட்டும் அவர் இல்லை, ஆளை காணோம்.
ம். ம்.
ஆனால் நிஜத்தில் கெஜ்ரிவால் கூட அவர் இருக்கார். டிவி காட்சிகளில் தெரியுது அவர் அங்கே இருக்கிறாரு.
ம். ம்.
அப்போ ஏன் அவ்வளோ உக்கிரமாக அடித்தார்? உக்கிரமாக அடிக்கிற அளவுக்கு என்ன பேச்சு நடந்தது? இந்த அம்மாவுக்கு அவருக்கு என்ன விஷயம், அல்லது இந்த அம்மாவுக்கு கெஜ்ரிவாலுக்கும் என்ன விஷயம்? ஒன்றிலே அவர் அவருக்காக அடிச்சிருக்கணும், அல்லது எஜ்ரிவாலுக்காக அடிச்சிருக்கணும். இந்த அம்மா சுவாதிக்கும் எஜ்ரிவாலுக்கும் என்ன விஷயம், அல்லது சுவாதிக்கும் அந்த அடித்தவருக்கும் என்ன விஷயங்கிறது இனி தெரியும், தெரிய வரும், பார்ப்போம்.
சார், நிறைய விஷயங்களை ரொம்ப சுவாரஸ்யமா சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம். வணக்கம்.
நேயர்களை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.